පාර්ලිමේන්තු මන්ත්‍රී ගරු වෛද්‍ය රාමනාදන් අර්චුනා මහතා විසින් මෙම සභාව තුළදී හා
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவினால் நாடாளுமன்றத்திற்குள்ளும் அதற்கு வெளியிலும் குறிப்பாக சமூக ஊடகங்களை பயன்படுத்தி தனிநபர்கள், குழுக்கள் மற்றும் வெவ்வேறு அமைப்புகளுக்கு எதிராக மிகவும் கீழ்த்தரமான வார்த்தைகளை பயன்படுத்தி அவதூறுகள் பரப்பப்பட்டிருக்கின்றன. இவ்வாறான முரண்பாடானதும் பகுத்தறிவற்றதுமான பேச்சுக்கள் காரணமாக வெவ்வேறு நபர்களுக்கும் வெவ்வேறு சமூகத்தினருக்கும் ஏற்பட்டுள்ள அசௌகரியங்கள் தொடர்பில் பல தரப்பிடமிருந்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளன. பெண்கள் உள்ளிட்ட வெவ்வேறு தரப்பினர், சமூக குழுக்கள் மற்றும் சமய குழுக்கள் தொடர்பான வெறுப்பு பேச்சுகள் குறித்து பல அமைப்புகளும் உயரிய சபையான நாடாளுமன்றில் உள்ள மக்கள் பிரதிநிதிகளும் தனிப்பட்ட முறையில் என்னிடம் முறைப்பாடு அளித்திருக்கிறார்கள். அதனூடாக அவர்கள் தங்களது கவலையையும் அதிருப்தியையும் வெளிப்படுத்தியுள்ளனர். எனவே உயரிய சபையான நாடாளுமன்றத்தின் பிரதானி என்ற அடிப்படையில் இந்த விடயம் தொடர்பில் உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு என்னிடம் கோரப்பட்டது. குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினருக்கான வரப்பிரசாதங்களை பயன்படுத்தி நாடாளுமன்றத்துக்கு பிரவேசித்து பதில் அளிக்க முடியாத தரப்பினர் தொடர்பிலும், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தொடர்பிலும், சமய குழுக்கள் தொடர்பிலும் அவர் கீழ்த்தரமான வெறுப்பு பேச்சுக்களை முன்வைத்திருக்கிறார். அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில் பாதிப்பு ஏற்படுத்தும் வகையிலான கருத்துக்களுக்கு சபாநாயகர் என்ற அடிப்படையில் எனது அதிருப்தியை நான் தற்போது வெளியிடுகின்றேன். நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இவ்வாறான வெறுப்பு பேச்சுக்களை வெளியிடுவதன் ஊடாக உயரிய சபையான நாடாளுமன்றத்திற்கும் அவமதிப்பு ஏற்படுகிறது. இதனூடாக தேசிய அமைதிக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் பாரிய பாதிப்பும் ஏற்படுகிறது. அவ்வாறான கருத்துக்களை தவிர்க்குமாறு குறித்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கு பல சந்தர்ப்பங்களில் அறிவுறுத்தப்பட்ட போதிலும் அதற்கு இணங்கும் வகையிலான செயற்பாடுகள் எவையும் அவதானிக்கப்படவில்லை. நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இவ்வாறு செயற்படுவது நிலையியற் கட்டளைக்கும் நாடாளுமன்ற சம்பிரதாயத்துக்கும் முரணானதாகும். தொடர்ச்சியாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவினால் முன்வைக்கப்படும் கருத்துக்கள் தொடர்பில் ஆழமாக ஆராயப்பட்டுள்ளது. அவ்வாறான கருத்துகளால் தேசிய நல்லிணக்கத்துக்கும் ஒருமைப்பாட்டுக்கும் ஏற்படும் அச்சுறுத்தலை கருத்தில் கொண்டு நிலையியற் கட்டளைகளில் சபாநாயகருக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்துக்கு அமைய நாளை முதல் எதிர்வரும் எட்டு நாடாளுமன்ற அமர்வு நாட்களில் நாடாளுமன்றில் ராமநாதன் அர்ஜுனாவினால் முன்வைக்கப்படும் எந்த ஒரு கருத்தையும் நேரடியாக ஒலி ஒளிபரப்பு செய்வதற்கு நான் தடை விதிக்கிறேன். அத்துடன் அவ்வாறான வெறுப்பு பேச்சுகளுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவினால் முன்வைக்கப்பட்ட கருத்துக்களை ஹன்சாட் பதிவிலிருந்து நீக்குமாறும் பணிப்புரை விடுக்கின்றேன். இந்த இடைப்பட்ட காலப்பகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவினால் முன்வைக்கப்படும் கருத்துக்களை ஆராய்ந்து அவருக்கு எதிரான இடைக்கால தடை நீக்கப்படும்.
ගරු පාර්ලිමේන්තු මන්ත්‍රී වෛද්‍ය රාමනාදන් අර්චුනා මහතා විසින් පාර්ලිමේන්තුව තුළදී සිදු කරනු ලබන කිසිදු ප්‍රකාශයක් ශ්‍රව්‍ය, දෘශ්‍ය හා සමාජ මාධ්‍යවල සජීවී විකාශය කිරීම අත්හිටුවීමට කටයුතු කරන ලෙස මම නියෝග කරමි.